ராகுல் காந்தியோட எண்ணங்களை நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் செயல்படுத்த விடமாட்டேன்னு பிரதமர் மோடி எச்சரிக்கை விடுத்திருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கர்நாடகாவில் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி காங்கிரஸ் மற்றும் ராகுல் காந்தியை கடுமையா விமர்சிச்சிருக்காரு. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்காக வாக்குப்பதிவுல 2 கட்டங்களா வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த 95 தொகுதிகளில் வர மே 7ஆம் தேதி மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. இதனை முன்னிட்டு நேற்று ஒரே நாள்ல கர்நாடகாவுல வெள்ளக்காவுல சீர்சி, தாவாங்கேர் மற்றும் ஹேசாப்பேட்டை ஆகிய இடங்களில் நடைபெற்ற பாஜக பேரணிகள்ல பிரதமர் மோடி அடுத்தடுத்து உரையாற்றினார். அப்போ மக்களோட சொத்துக்களை அதிகரிக்கும் விதமாக பாஜக செயல்படுத்தணும். ஆனா காங்கிரஸை சேர்ந்த ராகுல் காந்தி மற்றும் அவரோட சகோதரி இருவரும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தா நாட்டை எக்ஸ்ரே செய்வோம்னு பேசுறாங்க. உங்க சொத்துக்கள், வங்கி கணக்காளர் மற்றும் நிலங்கள், வாகனங்கள், பெண்களோட ஆபரணங்கள், தங்கம் மற்றும் தாலி ஆகியவற்றை ஆய்வு செய்வாங்க. ஒவ்வொரு வீடா சோதனை செஞ்சு உங்கள் சொத்துக்களையும் கைப்பற்றுவாங்க. கைப்பற்றினதுக்கு அப்புறம் மறுபங்கீடு செய்யறது குறித்து பரிசீலிப்பாங்க. அது அவங்களோட அன்புக்குரிய வாக்கு வங்கிக்கு கொடுக்க விரும்புறாங்க. இந்த கொள்ளை நடக்க அனுமதிப்பீங்களா? இந்த எண்ணத்தை கைவிட்டுருங்க. மோடி உயிரோட இருக்கிற வரைக்கும் அனுமதிக்க மாட்டேன்னு காங்கிரஸை எச்சரிக்க விரும்புறேன்னு பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்காரு. மேலும் இந்தியாவோட ராஜாக்கள் மற்றும் மகாராஜாக்களை அவமதிக்கும் வகையில காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பேசுறாரு. ஆனா நவாக்கள், நிஜாம்கள், சுல்தான்கள் மற்றும் பாட்ஷாக்கள் திருப்தி அரசியலுக்காக செய்த அட்டூழியங்கள் குறித்து மௌனம் சாதிச்சுட்டு வர்றதாகவும் பிரதமர் மோடி சாடியிருக்காரு.